இல்லை, விஜய்க்கு வந்து டீ குடிக்க வக்கில்லாமல் உட்காரலைங்க. அந்த டீயை சாப்பிட்றது, மட்டன் சமோசாக்காக போடுறது யாருனாக்கா யார் போனான்னு உங்களுக்கு தெரியும். கூட்டணி கட்சிகளோடு தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறேன்ட்டு கூட்டணி கட்சியை புறக்கணிச்சுட்டு திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அங்கே போய் டீயை குடிச்சிட்டு அங்கே ஜாலியாக பேசிட்டு உட்காந்துருந்தார். ஸோ இவர்கள் எந்த அளவுக்கு ஆளுநரை எதிர்க்கிறார்கள், எவ்வளோ bjp எதிர்க்கிறார்கள் உங்களுக்கு அப்பட்டமாக தெரியுது. அப்போ இந்த இடத்துல விஜய் அவர்கள் ஜெயலலிதா வந்து யாரையும் கூட வச்சுட்டுலாம் பேசுனது கிடையாது. அன்னைக்கு இவ்வளோ பெரிய கடுமையான விமர்சனம் வரல. எம்ஜிஆர் செய்த போது இப்படி ஒரு விமர்சனம் வரல. கலைஞருமே பார்த்தீங்கன்னாக்கா எந்த நேரமும் வந்து துரைமுருகன்லேருந்து எல்லாத்தையும் கூட வச்சுட்டா செஞ்சார் அன்பழகனை. இப்போ விஜயன் தான் இங்கே லேபிள். விஜய்ன்ற நபரை தாண்டி இங்கே யாருமே பெரிய பிம்பம் கிடையாது. 3000 பேருக்கு மேல் நாம் தமிழிலிருந்து விலகி விஜயிடம் போகவில்லை, திமுகவிடம் வந்தார்கள். ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம் உருவாக்குறாங்க. ஏன்னா நாம் தமிழிலிருந்து விலகின முக்கால்வாசி பேர் எங்கே போனாங்க? திமுகவில் நீங்கள் வேற கட்சியிலிருந்து விலகி போனால் உங்களை என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ப்ராஸ்டியூட்னு சொல்கிறாங்க, விபச்சாரி. யாரை சொல்கிறார்? செந்தில் பாலாஜி அதிமுகலேருந்து வந்தவர் தான். சேகர் பாபு சபாநாயகர். இன்னும் எத்தனை பேர் சார் பட்டியலிடலாம் அதிமுகலேருந்து வந்த நபர்களை? சொன்னது யார் தெரியுமா? இந்த காட்டுறேன் இருங்க, மக்களுக்கு தெரியணும்ல.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
குடியரசு தினத்தினுடைய ஆளுநருடைய தேநீர் விருந்துக்கு அரசியல் கட்சிகள் எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு அழைப்பு வந்திருக்குது. திமுக கூட்டணி கட்சிகள்லாம் புறக்கணிக்கிறதாக அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் பங்கேற்கிறாரா? ஆளுநர் எதிர்ப்பில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்துல ஆளுநர் எதிர்ப்பை காட்டுவாரா? இல்லை இந்த விஷயத்துல அவர் பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருக்கா? பங்கேற்றால் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, விஜய்க்கு வந்து டீ குடிக்க வக்கில்லாமல் உட்காரலைங்க. அவருக்கு 1000 வேலை இருக்கிறது. அந்த வேலையை போய் பார்க்க வேண்டிய அவசியமும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்துவது போல வந்து பெண்கள் மீதான பாலியல் குற்றச்சாட்டு அதிகமாக இருக்கட்டும், போதை கலாச்சாரமாக இருக்கட்டும், இன்றைக்கி விவசாய நிலங்கள் பிடுங்குவதாக இருக்கட்டும், வேங்கைவயலில் வந்து பொய்யான ஒரு கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஆளுநர் கொடுக்கக்கூடிய டீயை போய் அங்கே சாப்பிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. அந்த டீயை சாப்பிட்றது, மட்டன் சமோசாக்காக போடுறது யாருனாக்கா யார் போனான்னு உங்களுக்கு தெரியும். திமுக கூட்டணி கட்சிகளோடு தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறேன்ட்டு கூட்டணி கட்சியை புறக்கணிச்சுட்டு திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அங்கே போய் டீயை குடிச்சிட்டு அங்கே ஜாலியாக பேசிட்டு உட்காந்துருந்தார். ஸோ இவர்கள் எந்த அளவுக்கு ஆளுநரை எதிர்க்கிறார்கள், எவ்வளோ bjp எதிர்க்கிறார்கள் உங்களுக்கு அப்பட்டமாக தெரியுது. அப்போ இந்த இடத்துல விஜய் அவர்கள் எனக்கு தெரிந்தவரை அரசியலை மிகச்சரியாக புரிந்து கொண்டிருக்கிறார். 100% கலந்து கொள்ள மாட்டார். கலந்து கொண்டால் கிட்டத்தட்ட விஜய் மீது விஜய் சொன்ன அந்த சாயத்தை பூசுவார்கள். அந்த பெயிண்ட் எடுத்து நீங்கள் bjp தான், ஆளுநர் வேணான்னு சொல்லிட்டு ஆளுநர் கொடுக்கக்கூடிய டீ விருந்தில் கலந்துக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்கிறதுன்னு விஜய் அவர்களை ஆளுநர் அழைக்கும் வகையில் அவர் வளர்ந்திருக்கிறார் என்பது உள்ளபடி பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா நேற்று வரைக்கும் ஒரு சினிமா ஸ்டாராக இருந்த ஒரு நபர் வந்து இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய அரசியல் முக்கிய கட்சிகள் பங்கு பெறக்கூடிய இடத்தில் விஜய்க்கு அழைப்பு வந்து ஆளுநர் மாளிகையில் அவருக்கான அங்கீகாரத்தை கொடுக்க இவர்கள் தயாராக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதால் வந்து மக்களுக்கு எந்த நலனும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படி போய் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு திமுக பார்த்து பல்லழிச்சிட்டு பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அதை நான் தவிர்க்க விரும்புகிறேன்றதுக்காக நிச்சயமாக அவர் போக மாட்டார். இங்கேக்கே அவர் போக வேண்டிய இடம் வந்து ஆளுநர் மாளிகை கிடையாது. வேங்கைவயல், பரந்தூர், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒட்டுமொத்தமாக இங்கே பாதிக்கப்பட்ட பல நபர்களை சந்திக்க வேண்டிய அவசியமும் கட்டாயம் இருக்கிறது. குறிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை தனிப்பட்ட முறையில் வந்து பர்சனலாக போய் சந்தித்து பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. உனக்காக நான் நிற்கிறேமான்னு சொல்லிட்டு எப்படி பரந்தூருக்கு நீங்கள் வரீங்கன்னு சொன்னீங்களோ, வந்த பிறகு தேசிய கவனம் பெற்று இன்றைக்கு வந்து 2G இன்றைக்கி தேசிய கவனம் பெற்று ஒரு குழு அங்கே போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட A² B ஸ்கொயர்லாம் வெளி தன்னிச்சையாக முன்னாடி வந்து எங்களுக்கு இங்கே நிலம் இல்லைன்னு சொல்கிறாங்களோ, அதுபோல் வந்து இந்த மாணவிக்காக நீங்கள் வந்து நேரடியாக களம் இறங்கணும். மீண்டும் நீங்கள் சொன்னது போல் வந்து பரந்தூருக்கு வரணும். அதை தாண்டி மிக முக்கியமாக இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில், பாதிக்கப்பட்ட சமூகத்தில் விளிம்பு மக்களையே வந்து மீண்டும் மீண்டும் வந்து இங்கே வந்து பலிகடாக்கக்கூடிய ஒரு வேலையை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இது என்ன வேதனைனா, அந்த நிகழ்வு நடந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடியே நான் தான் கலந்தேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீ ஒத்துக்கடா, நீ தான் கலந்தேன்னு ஒத்துக்கன்னு சொல்லி அவங்கள போட்டு கட்டாயப்படுத்திருக்காங்க, நிர்பந்தப்படுத்தி மிரட்டி பல விஷயங்களை வந்து முன்னெடுத்திருக்காங்கன்னு சொல்கிற செய்திகள் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அப்போது மறுபடியும் இதே போல ஒரு விஷயம் செய்யும் பொழுது காவல்துறை அடக்குமுறை செய்வதில் காவல்துறை எந்த அளவுக்கு வல்லவர்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். பல்ல புடுங்கிறது, நிர்வாணப்படுத்தி பாதிக்கப்பட்ட பெண் குழந்தையுடைய தாய் தகப்பனை நிர்வாணப்படுத்தி அடிக்கக்கூடியது, கிட்டத்தட்ட வந்து கள்ளச்சாராய மரணத்தில் வந்து பொய் சொல்வது, இது போன்ற பல சம்பவங்கள் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. காவல்துறையுடைய மோசமான அணுகுமுறையினால் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கும் விஜய் அவருடைய கவனத்திற்கு சொல்கிறேன், ராமநாதபுரத்தில் பொது குழாயில் தண்ணி பிடிச்சதுக்காக தாயையும் மகளையும் 11 பேர் சேர்ந்து கட்டையால் அடித்த கொடூரம், ஹாஸ்பிட்டலுக்கு போக விடலை, முடியை அத்து மண்டையை உடைச்சி அவங்கள கடிச்சு வச்சு சேலையை உருவி நிர்வாணப்படுத்தி அரை நிர்வாணப்படுத்தி நிற்க வச்சு பல கொடுமைகளை செய்திருக்கிறார்கள். பொழுது அந்த காவல்துறை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் பஜார் காவல் நிலையம் அங்கே போய் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்போது தமிழ்நாட்டில் எவ்வளோ முக்கியமான ஒரு சீரியஸான ஒரு விஷயம் இங்கே போயிட்டு இருக்கும் பொழுது தேநீர் விருந்து கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இங்கே கிடையாது. இந்த தேநீர் விருந்து, தேனிலவு விருந்தெல்லாம் இவங்க போகட்டும், புரியுதுங்களா? ஏன்னா இங்கே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த ஹனிமூன் ட்ரிப்புன்றதே பார்த்தீங்கன்னாக்கா எலெக்ஷன் டயத்தில் வைக்கிறது தான். அதுக்கப்புறமேட்டு 3 வருஷமாக கொண்டாடுறது ஹனிமூன் ட்ரிப் கிடையாது. இன்றைக்கி தான் அண்ணன் திருமாவளவனுக்கு இது வந்து மண்டையில் சுருக்குன்னு உரைச்சிருக்கு. ஏன்னா இது நாள் வரைக்கும் வந்து குத்துனவன் நண்பனாக இருந்தால் செத்தா கூட வெளியில் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி திமுக என்ன செஞ்சாலும் கம்முன்னு இருப்பார். இப்போ முதல் முறையாக தன் சமூகம் பாதிக்கப்பட்ட பொழுது அட்லீஸ்ட் இதுக்காகவாவது வாய் திறந்திருக்கான்றது உள்ளபடி வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனால் விஜய் சொல்வது போல நீங்கள் ஒரு நேர்கோட்டு புள்ளியில எல்லாரும் சேரணும். தொடர்ச்சியாக கொடுங்கோல் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்திற்கு முட்டு கொடுப்பதனால நமக்கு என்ன லாபம்?
அப்படின்னு பார்க்கறத விட்டுட்டு மக்களுக்கு என்ன லாபம்? மக்களை சார்ந்து தான் நம்ம இருக்கிறோம். மக்கள் ஓட்டு போட்டு மக்கள் அங்கீகரித்தா தான் நம்ம அந்த இடத்துக்கு வருவோம். இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் கட்சி வச்சு நம்ம மிகப்பெரிய அதிகாரத்தை பிடிக்க முடியல, பொது தொகுதியை பிடிக்க முடியல, முக்கியமான இடத்துல நம்ம நிற்க முடியல. திமுக பார்த்து அவன் ஒதுக்குற சீட்டில் தான் நம்ம நிற்க வேண்டிய இடம், அவங்க பார்த்து ஒதுக்குற இடத்துல தான் நம்ம நிற்க வேண்டிய ஒரு அவலம். அப்போது தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் வேணாலும் யார் வேணாலும் போய் தேர்தலில் போட்டியிடுவதற்கான இங்கே வந்து எல்லா வழிவகையும் இருக்குது. ஆனால் அரசியல் கட்சி வச்ச நபர்கள் யாருமே வந்து திமுக மீறி எங்கேயும் போட்டியிட முடியாத ஒரு சூழல் தான் இங்கே இருக்குன்னும் பொழுது
இல்ல, இது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலாளர் கூட்டம், அதை பத்தி செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 120 மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. 26 நமக்கானது அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே வழங்கப்பட்டிருக்கு? சில செய்திகள் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளியே அனுப்பப்பட்டார் அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியே வருது. மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன நடந்தது?
புஸ்ஸி ஆனந்த் அவர்களை அவர்கள் வந்து வெளியில் நிற்க வச்சுட்டு அப்படின்னாக்கா இவர்கள் வெளியே நிற்க வச்சு வெளியே நிற்க வச்சுன்றாங்க. பட் அப்படி நீங்கள் பார்க்கக்கூடாது. புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வந்து வெளியே நிற்க வைக்கல, vijay அவர்கள் ஒரு தனி அறையில் ஒவ்வொரு மாவட்ட பொறுப்பாளர்களை தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசியிருக்கிறார். நீங்கள் அப்படி தான் செய்தியை பார்க்கணும். அவர்கள் போட்ட செய்தி வேற மாதிரி போட்டிருக்காங்கன்னா ஆனந்த் அவர்களை தவிர்த்து விட்டார்னு மட்டும் கிடையாது, யாரையுமே உள்ள வச்சுக்கல அவர் vijay. ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளர் என்பது அந்த ஒவ்வொரு கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா உயிர் நாடி. ஒரு மாவட்ட செயலாளரை சார்ந்து தான் ஒவ்வொரு மாவட்டம் இயங்குகிறது. அங்கே இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய வேலையை மாவட்ட செயலாளர் செய்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய வேலையை அவங்க செய்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நபர்களை தன் கட்சியில் இணைக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. கட்சி பணியை செய்கிறாங்க. கொடியேற்றுறது, இந்த கட்சி சார்பாக வந்து அந்த பொதுக்கூட்டம் நடத்துவது, மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு களத்தில் போய் நிற்கிறது எல்லாமே இந்த ஒரு மாவட்ட செயலாளர்கள் ஒரு கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணி செய்கிறாங்கன்னும் பொழுது அவர் மிகப்பெரிய முக்கியமான ஒரு இடத்துல அவங்க பார்க்கப்படுகிறார்கள். அந்த இடத்துல அவங்க தனிப்பட்ட வியூ இருக்கும், அவங்களுக்கான ஒரு பார்வை இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும். அதை வந்து நேரடியாக விஜயிடம் வந்து சொல்வதற்கு எந்த தடையும் இல்லாமலும், கிட்டத்தட்ட ஜான் ஆரோக்கியசாமி ஆடியோ வெளியே வந்தது, அப்புறம் பணம் வாங்கினாங்கன்ற விஷயம் வெளியில் வந்தது. இது உண்மையா பொய்யா என்பதை வந்து களத்தில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சுக்க வேண்டிய வேலை ஒரு தலைவனுக்கு இருக்கிறது.
அந்த சந்தேகம் விஜய்க்கு வந்துருச்சுங்கிறனால தான் தனியா தனியா சஞ்சாரம்னு புரிஞ்சுக்கலாமா?
நீங்கள் சந்தேகத்திற்காக கிடையாது சார், அவங்க கிரவுண்ட் ரியாலிட்டி புரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒவ்வொருத்தரும் அப்படி சந்திக்கிறது வந்து ஜெயலலிதா அப்படி செஞ்சிருக்கிறாங்க. ஜெயலலிதா வந்து யாரையும் கூட வச்சுக்கலாம் பேசுனது கிடையாது. அன்னைக்கு இவ்வளோ பெரிய கடுமையான விமர்சனம் வரல. எம்ஜிஆர் செய்த போது இப்படி ஒரு விமர்சனம் வரல. கலைஞருமே பார்த்தீங்கன்னாக்கா எந்த நேரமும் வந்து துரைமுருகன்லேருந்து எல்லாத்தையும் கூட வச்சுட்டா செஞ்சார் அன்பழகனை.
இல்ல, என்ன ஒரு வேறுபாடு இருக்குன்னா, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் தான். அவங்களை தாண்டி ரெண்டாம் கட்ட நபர்கள் அவங்க சிறைக்கு போகும்போது தான் ஓ பன்னீர்செல்வம் ஒருவர் இருக்குங்கிறதே வெளியில பல பேருக்கு பொதுமக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு.
ம் ம் ம்
ஆனால் தமிழக வெற்றிகளும் எமர்ஜ் ஆகும்போது புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறவங்க ஒரு ஃப்ரேமாக வைக்கப்படுறாரு. எல்லா பதாகைகள்ல பெரும்பாலான இடங்கள்லையும் அவருடைய பதாகைகள் இடம்பெறுது. அந்த அளவுக்கு கட்சியில ஒரு ஃபோக்கஸ் செய்யப்படுறாரு. திடீர்னு அவர் நம்பிக்கைக்குரிய ஒருவரை தனியா விளைக்கிறாரு, தனியா இல்ல தனியா சந்திக்கிறாருக்கும் போது சந்தேகம் வரத்தானே செய்யும் இப்படியான சர்ச்சைகள் வரும்போது.
நீங்கள் ஓபிஎஸ் சொன்னதுனால அதை பற்றி நான் சொல்கிறேன். 3 முறை ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட நபர் ஓபிஎஸ் அவர்கள். 3 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்காரு. இன்றைக்கி ஓபிஎஸோட நிலைமை, ஜெயலலிதான்ற ஒரு நபர் இல்லாட்டி ஓபிஎஸ் 3 வாட்டி முதலமைச்சர் ஆனாலும் சரி முக்குனாலும் சரி ஒன்றுமே கிடையாது, நில், ஜீரோ. இப்போ விஜயன் தான் இங்கே லேபிள். விஜய்ன்ற நபரை தாண்டி இங்கே யாருமே பெரிய பிம்பம் கிடையாது. vijay அவர்கள் நாளைக்கே அந்த இடத்துல இருந்து அவரை எடுத்து விட்டால் ஜீரோ.
நல்லா புரிஞ்சுங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இத்தனை பெரிய கூட்டம், இவ்வளோ பெரிய நம்பிக்கை பெற்ற ஒரே நபர் யாருன்னா vijay அவர்கள். vijay அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் சில விஷயங்களை கட்டமைக்கக்கூடிய ஒரு வேலை இருக்கிறது, கடமை இருக்கிறது. சில விஷயங்களை என்கரேஜ் பண்ணுவோம். தலைவன் என்பவன் ஒரு பிரச்சனை வந்துருச்சுனாக்கா, நீங்கள் இந்த நாட்டுடைய நீங்கள் ஆரம்ப கட்ட காலத்தில் மன்னர் ஆட்சி இருந்த பொழுது மன்னர்கள் வீதி உலா வருவார்கள் மாறுவேடம் போட்டு, புரியுதுங்களா? அப்போ வந்து அந்த அரசபையில் இருக்கக்கூடிய யாரையுமே நம்பலன்னு அர்த்தமா? அவங்களுடைய அமைச்சர்களை யாரையும் நம்பலன்னு அர்த்தமா? அதை தாண்டி கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கும். இவர்கள் என்ன சொல்கிறார்கள்?
ம்.
இப்போ ஸ்டாலின்ட்ட வந்து என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல? என்ன எழுதி கொடுத்தாலும் படிப்பார், என்ன சொன்னாலும் உண்மைக்கு மாறாக அவர் பேசிக்கொண்டே இருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் பலாத்கார போராட்டம் பண்ணான்னு பேசினார், புரியுதுங்களா? பாட்டிலுக்கு 10 ரூபாய் வந்து வாங்குறாங்கன்னா இல்லைங்கிறாரு. சிறார்கள் வேலை செஞ்சாங்க ஆவின்ல, அந்த ஆவணத்தோட வந்து புகைப்படம் வீடியோ கூட காட்டும் போது இல்லைன்னாரு. அப்போ கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்றதை ஒரு தலைவன் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு தலைவனாக இருக்கும் பொழுது இது ஒரு ஆரோக்கியமான ஒரு போக்கு. ஒரு கட்சி புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய கட்சிக்கு இந்த மாதிரியான விஷயம் தேவை. ஏன்னா சில பேருடைய பல்ஸ் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னாக்கா இண்டிவிஜுவலாக உட்காந்து பேசணும். அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து எப்பயுமே ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு பிரச்சனை அது வந்து புஷியானதை சொல்லி அப்புறம் vijayக்கு வந்து டிலே ஆகும். ஸ்ட்ரெயிட்டாக ஒவ்வொரு மாவட்ட செயலரும் நேரடியாக கட்சியோட தலைமையில தொடர்பு வச்சுக்கக்கூடிய அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியவும் அந்த ஆக்சசிபிலிட்டியவும் vijay ஏற்படுத்தியிருக்கிறார், அந்த நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்காருன்னு தான் நீங்கள் பார்க்கணும். பொழுது
இல்ல, இப்ப மாவட்டங்கள் குறைவாக தான் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா 120 பேர் முதல் பட்டியலே வெளியிடுறாங்கன்னா, இப்போ மாவட்டத்துக்குள்ள பல நிர்வாகிகளா பல மாவட்ட செயலர்கள் போடப்படுதா?
இருக்கலாம்ல. ஒரு மாவட்டத்துக்கு 2 பொறுப்பாளர்கள் போடப்படலாம். அது கட்சிக்கு மிகப்பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்கும். அவங்க வந்து நல்லபடியாக ஒரு அக்ரெசிவாக இறங்கி வேலை செய்வாங்க. ஸோ கிரவுண்ட் ரியாலிட்டியில் அவங்க vijay அவர்களிடம் கேட்டது என்னன்னாக்கா, அந்த மாவட்டத்தில் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அங்கே உங்கள் மாவட்டத்தில் அங்கே டஃப் கொடுக்கக்கூடிய அதிமுகவில் யார் இருக்கா, திமுகவில் யார் இருக்கா, இல்லை பிற கட்சிகளில் யார் முக்கியமான பிரஜையாக இருக்கிறார்கள், எத்தனை ஆண்டு காலமாக இருக்கிறார்கள், எவ்வளோ பேர் கையில் வச்சிருக்கிறாங்க, நீங்கள் எப்படி அவங்களுக்கு டஃப் கொடுத்து வேலை செய்வீங்க. கிட்டத்தட்ட அவங்க பணம் பலத்துலையும் சரி படைபலத்துலையும் வேறு மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்கும்பொழுது நம்ம புதிதாக உருவாகிறோம். இப்போ நமக்கு வந்து படைபலம் என்பது பிரச்சனை கிடையாது, அந்த கட்டமைப்பு ஈஸியாயிரும். அப்போ மிச்ச கட்டமைப்பை எப்படி செய்ய போகிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்றதை எல்லாத்தையும் பேசியிருக்கிறாரு. இதை தாண்டி ஒரு வெள்ளி நாணயத்தை பரிசு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னும் பொழுது ஓகே, அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்காரு. நேரடியாக என்னை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பிற கட்சிகள் போல் வந்து இப்போ ஸ்டாலினை வந்து நேரடியாக யாரும் போய் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது நேரடியாக ஒரு மாவட்ட செயலாளர் தலைவர் தொடர்பு கொண்டு எல்லா பிரச்சனையும் சொல்லலாம்ன்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி அந்த பதவியை போட்டிருக்காருன்றது ஒரு ஆரோக்கியமான போக்கு தானே.
ம். சார், இப்போ இன்னொரு அந்த காயின் விவகாரம் அதோடைய காரணம் என்ன? காயின்ங்கிறது எதுக்காக?
ஒரு அடையாளமாக இன்றைக்கு பதவி வாங்கின தினத்தன்று எந்த கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்காங்களோ அந்த தலைவரின் முகம் பதிக்கப்பட்டது. கரெக்டுங்களா?
ம்.
கலைஞர் வந்து இறந்து இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு காயின் வந்து அரசாங்கத்தை வெளியிட சொல்லி அதை 10,000 ரூபாய்க்கு விலை வச்சு விற்றாங்கல்ல, அப்படி செய்யல, புரியுதுங்களா? எப்படி பார்த்தாலும் திமுக காசு தேவை. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. தன் காசை கொடுத்து தான் அங்கே கொடுக்குறாரு. தான் உழைத்த பணத்திலேருந்து அவர்களுக்கு அந்த கட்சியின் தலைவருடைய முகம் பதித்து அந்த நாணயத்தை கொடுத்துருக்கிறாருன்னும் பொழுது நாணயத்தை கொடுத்து நாணயமா இருங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அவ்வளோதான். நீங்கள் அப்படி தான் அதை பார்க்கணும்.
ம். ம்.
இங்கே நாணயத்தை வாங்குறதுக்கு காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குது, புரியுதுங்களா?
ம்.
அறிவாலயத்திற்கு நாணயம் வந்து விட்டதுன்னு சொன்ன பொழுதே பொய்யா சொல்கிறீங்கன்னு நான் சொன்னேன். அறிவாலயத்துக்கு எப்படிப்பா நாணயம் வரும்ட்டு vijay அவர்கள் நாணயத்தை கொடுத்து நியாயமாக நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுத்து ஒரு வாழ்த்து பெற்று அவர்கள் வெளியில் வந்திருக்கிறாங்க.
திமுகவில் நாம் தமிழர் கட்சி இந்த பெரியாருடைய சர்ச்சைக்கு பிறகு 3000 பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவில் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு செய்திகள் வருது.
ம்
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பு சீமான் அவர்களும் வாழ்த்துக்கள் சொல்லி அது ஒரு வகையில் ரியாக்ட் பண்றாரு.
ம்
இன்னொரு பக்கம் செய்தி ஊடகங்கள் இவர்கள் எல்லாம் திமுகவினர் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகளும் வெளியே வருது. திமுகவில் அந்த 3000 பேர் இணைஞ்சது அப்படிங்கிறது உண்மையா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
கேனப்ப ஊரில் கிறுக்கு பையன் நாட்டம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா?
ம்.
அந்த மாதிரி பல நபர்கள் பல மாவட்டத்தில் திமுக கட்சி சார்பாக கூப்பிட்டு வந்து, லோக்கல்லேருந்து கூப்பிட்டு வந்தால் லோக்கல் மூஞ்சி டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்ருவானுங்க, வீடியோ போட்டு விட்ருவானுங்க, அப்பட்டமாக தெரிஞ்சிரும்ட்டுக்கு பிற பிற மாவட்டங்கள்லேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. கூப்பிட்டு வந்த பெரும்பாலானோர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுக நபர்கள்.
ம்.
ஏன் என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தீங்கன்னு சொல்லி அந்த நபர்கிட்ட ஊடகத்தின் வாயிலாக அந்த பேட்டி எடுத்த காணொலியாகவே இருக்கிறது. நாங்கள் வந்து திமுக நபர்கள் இங்கே ஏதோ கட்சி மீட்டிங்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு சில நபர்கள் வெளிப்படையாக சொல்கிறார்கள், புதுசாக வந்து ஒரு கட்சியிலேருந்து பிரிஞ்சு மறு கட்சியில் சேர போகிறோம், திமுகவில் சேர போகிறோம்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. நீ என்ன கட்சி? நான் 10 வருஷமாக 20 வருஷமாக பரம்பரையாகவே வந்து திமுக தான், நீ ஏன் மறுபடியும் திமுக இணையர் அப்படி தான் சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு சில பேர் வந்து சீமான் வந்து தவறாக பேசிட்டார், அதுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், அதனால தான் இந்த நாம் தமிழரை விட்டு இந்த கட்சிக்கு வரோம். நாங்கள் நாம் தமிழர் உறுப்பினர் அட்டை இருக்கான்னா அவன்கிட்ட இல்லை. சரி பரவாயில்ல, சீமான் என்ன சொன்னார், எதுக்காக இந்த கட்சிக்கு மாறுற திமுக சொன்னா சொல்ல தெரியல அவனுக்கு.
ம்.
அது வந்து எங்களை கூப்பிட்டு வந்தார் சொல்லுவார், இருங்க கூப்பிட்றேங்கிறான்.
ம்.
அப்போது இந்த விளிம்பு நிலை மக்களை, ஏழ்மையில் இருக்கக்கூடிய நபர் அந்த மக்களை வந்து இவர்கள் எப்படி பயன்படுத்தி கொண்டு எப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். குறிப்பாக அதில் ராஜீவ்காந்தியுடைய பங்கு மிக முக்கியமான பங்குன்னு சொல்கிறாங்க. காரி துப்புற மாதிரி இருக்கு உங்களுடைய பங்களிப்பு. இவ்வளோ கேவலமாக இப்படி ஒரு விளம்பரம் உங்களுக்கு தேவையா?
ம்.
நான் கேட்குறேன், ஏன்டா இவ்வளோ கேவலமாக இப்படி ஒரு விஷயம் நீங்கள் செய்யாமல் போயிருக்கலாம்.
ம்.
அப்போ இங்கே என்ன ஒரு இமேஜ் கொண்டு வராங்கனாக்கா, 3000 பேருக்கு மேல் நாம் தமிழிலிருந்து விலகி விஜயிடம் போகவில்லை, திமுகவிடம் வந்தார்கள். ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம் உருவாக்குறாங்க. ஏன்னா நாம் தமிழிலிருந்து விலகின முக்கால்வாசி பேர் எங்கே போனாங்க? விலகின நபர்கள் பெரும்பாலும் vijay நோக்கி போனார்கள். அப்போ vijay நோக்கி போகலை, அதுக்கு மாற்றாக நாங்கள் இருக்கிறோன்ற மாதிரி ஒரு இங்கே வந்து ஒரு அஜெண்டா பேஸ்டாக ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு இந்த பக்கம் வரணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க.
விலகிறது ஆனா உண்மை, அதை ஒத்துக்கிறீங்க?
அங்கதான் விலகினவன் எல்லாமே திமுக காரனா இருக்கானே
இல்ல இல்ல, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகல் நடக்குதுங்கிறது உண்மை.
சார். எல்லா கட்சியிலிருந்துமே விலகல் நடக்கும் சார், புரியுதுங்களா? எல்லா கட்சியிலிருந்து விலகல் நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் திமுகவில் நீங்கள் வேற கட்சியிலிருந்து விலகி போனால் உங்களை என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ப்ராஸ்டியூட்னு சொல்கிறாங்க. நம்ப முடிகிறதா?
ம்.
சொன்னது யார் தெரியுமா? துரைமுருகன். அந்த கட்சியில் என்னவா சார் இருக்கார் அவரு?
பொதுச் செயலாளர்.
இந்த காட்டுறேன் இருங்க, மக்களுக்கு தெரியணும்ல.
ம்.
ஏன்னா இது தெரியாமல் அண்ணன் செந்தில் பாலாஜி அங்கே இருக்கிறாரு, அதையும் கேள்வியாக வைக்கப்படுகிறது. பிற கட்சியிலேருந்து எம்எல்ஏ எம்பிக்கள் வராங்களே அப்படின்னாக்கா யாராக இருந்தாலும் சேகர் பாபு இந்த போட்டுருவோம், என்ன சொல்கிறேன்னு அப்புறம் அதை பேசுவோம் யாருன்னு.
எப்பவுமே அவன் ஒருத்தர் நீங்க வாங்குனீங்கன்னா அவன் சரியா இருக்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பான். பிராஸ்டியூட் தானே அது.
அப்படி வர பிராஸ்டியூட் நினைக்கிறீங்க?
ஆமா, நான் கட்சி அப்படிதான் சொல்லுவேன். கட்சி மாறுறவன.
ஆனா இன்னைக்கு நிறைய பேர் கட்சி மாதிரி வந்திருக்காங்கல்ல, அதிமுக திமுக வந்திருக்காங்கல்ல, எவ்வளவு பேர் வந்திருக்காங்க?
இருக்குவான். அப்ப ஓகே ஓகே.
ஓகே ஓகே இருக்கலாம்.
ம்.
அதிமுக ரொம்ப தெளிவாக கேட்குறாரு. அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் வந்திருக்காங்களே, இருக்கலாம், வந்திருக்கட்டும், ஓகே. பட் என்னுடைய வியூ ப்ராஸ்டியூட், அவங்க விபச்சாரி. யாரை சொல்கிறார்? செந்தில் பாலாஜி அதிமுகலேருந்து வந்தவர் தான். சேகர் பாபு சபாநாயகர். இன்னும் எத்தனை பேர் சார் பட்டியலிடலாம் அதிமுகலேருந்து வந்த நபர்களை?
ம்.
அப்போ அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் தானே அவர் இத்தனைக்கும்.
ம்.
என்னவா பார்க்குறாரு உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதா?
திமுக வெளியே போனவங்கள சொல்றாரா? திமுகக்குள்ள வரவங்கள சொல்றாரா?
திமுகக்கு உள்ள வரவங்களை சொல்றாரு.
ம்.
பிற கட்சியில் ஒரு கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு தாவனானாலே அவன் பிராஸ்டியூட்ன்றாரு.
ம்.
அப்பதான் இந்த கேள்வி வைக்கப்படுகிறது. அப்ப அதிமுகவிலிருந்து விலகி உங்கள் கட்சிக்கு வந்திருக்காங்களே, வரட்டும், யாராக இருந்தாலும் கட்சி மாறினாலும் என்னோட வியூ அதுதாங்கிறாரு. அப்போ தன் கட்சியில வந்த நபர்களுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை, உங்களுக்கு என்ன பட்டம் கொடுக்கிறார்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். திமுகவுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு என்ன பட்டம் கொடுக்கப்படுகிறது, வந்த இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் எவ்வளவு முக்கியமான நபர்கள் அதிமுகலேருந்து இருக்கிறாங்கன்னு ஒரு பட்டியல் போட்டோம்னா 15 30 15 20 30 பேர் வந்து நீண்ட நெடிய பட்டியல்.
ம்.
அதில் அமைச்சர்களாகவும் பல பேர் இருக்கிறாங்க சார், சபாநாயகர் உட்பட.
ம்.
அப்போ உங்களை அத்தனை பேரையும் துரைமுருகன் என்னவாக சொல்கிறார், என்ன பட்டத்தோடு என்ன பெருமையோடு நீங்கள் அங்கே சுற்றி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்.
ம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது நேற்று அந்த கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே எதிர்கட்சியை நோக்கி தான் போவாங்க, கட்சி மாறுவாங்க. இப்போ ஆளுங்கட்சியை நோக்கியே இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னா, இப்போ 26 தேர்தலுடைய முடிவு என்னங்கிறது இங்கேயே காட்டப்படுது அப்படின்றத அவர் சொல்றாருல.
உன் கட்சியிலேருந்து நீ வந்து கழட்டி கழட்டி டவுசர் கழட்டி விட்டுட்டு வேறு டவுசர் மாட்டி விட்டு மாட்டி விட்டு கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்து நிற்க வை, அவ்வளோதான். இதான் நடக்குது. வந்த பேர் எல்லாமே உங்கள் கட்சிக்காரன்.
அதுல சில பேர் இருக்காங்க. இப்ப பேசின 2-3 பேர் வந்து நாம் தமிழர் கட்சியில வேட்பாளர் நின்றவங்க தானே.
2-3 பேர் மட்டும்தானே சார் இருந்திருப்பாங்க.
ம்.
3000 பேர்னு சொல்லி ஒரு கூட்டத்தை காமிச்சிங்கல்ல, அது எல்லாமே உங்கள் கட்சிக்காரன். இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு கட்டமைப்பை பார்க்க காட்டக்கூடிய நிலைமையில தான் நீங்கள் இருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள்லாம் இந்த சட்டையை போட்டுட்டு திமுக பக்கம் போயிட முடியுமா?
ம்.
அவுத்து விட்டுருவாங்க தெரியுமா?
ம்.
கருப்பை பார்த்து பயப்படுறாங்க.
ம்.
புரிஞ்சா இல்லையா? பெரியாரை பார்த்து பயப்படுறார்களா இல்லை கருப்பை பார்த்து பயப்படுறாங்களா அவங்க தான் சொல்லணும். ஆனால் இன்னொரு விஷயம், யதார்த்தமான உண்மை, முதலமைச்சர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில் கருப்பு துப்பட்டா காட்டுவதற்கு பெண்கள் தயாராக விட்டார்கள்னு அதன் மூலமாக நம்ம உறுதி செய்யும் பொழுது எப்படி உங்களை மக்கள் வரவேற்பார்கள்? பொது வழியில் போனால் காரி துப்புறாங்க.
ம். ம்.
நீங்கள் சரியான திராணி உள்ள திமுக பரந்தூருக்கு போங்க, மக்களை சந்திங்க, அந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் 2027 நாம தான் ஒத்துக்கிறோம்.
ம். இப்போ இன்னொன்று, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேற்று செய்தியாளர்கிட்ட இந்த மாதிரி ஒரு கேள்விகள் கேட்குறாங்க. உடனடியாக ஒரு வார்த்தை பீ போட்டு வருது. கோவை பத்திரிகையாளர் மற்றும் சென்னை பத்திரிகையாளர் மற்றும் எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. பரவலாக அது ஃபுல்லாக டிபேட்டாகவே போகுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்த? ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர் இப்படி பேசுவது எந்த வகையில் சரி?
என்ன பேசினாரு?
என்னன்னு போட்டீங்க, அதுதான் விஷயம்.
ம்.
இவ்வளவு இழிவான ஒரு வேலை செய்கிறதுக்கு வேறு ஏதாவது வேலை செஞ்சுட்டு போயிடலாம். துரைமுருகன் கூட அந்த வேலை என்ன வேலைன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அப்படி தான் இப்போ அவங்க சார்பாக சொல்கிறாங்க. ஏன்னா நாம் தமிழர் சார்பாக சொல்லப்படக்கூடியது, இந்த பொழப்பு பொழைப்பதற்கு நீங்கள் வேறு தொழில் செய்து பொழைத்துக் கொள்ளலாம்.
ம்.
சீமான் சொல்லாத வார்த்தையை சொன்னது போல ஒரு கட்டமைத்து நீங்கள் அங்கே மேலே கீழே வேற வார்த்தையை அங்கே போட்டு, இவர் சொன்ன வார்த்தை ரொம்ப அநாகரிகத்தின் உச்சமான வார்த்தையை சொல்லலை. அந்த சொன்ன ஒரிஜினல் ஃபுட்டேஜ் வந்திருக்கு.
இல்ல, ஒரு பத்திரிகையாளர் ஒரு பெண் ஒருத்தவங்க கேட்குறாங்க, நீங்க அந்த வார்த்தைக்கு போக சொல்லல, அவர் சொன்ன அந்த வார்த்தையே அதுவுமே ஒரு பெண் பத்திரிகையாளர் அவங்க வேலையை செய்யறாங்க, அவங்கள்ட்ட இப்படி ரியாக்ட் பண்ணணுமா அப்படின்னு தான் இருக்கு.
ம் ம் அவங்க கிடக்குறான் பிக்காளி பையன், இதில் என்ன இருக்குது? அவங்க கிடக்குறான் பிக்காளி பையன் தான் சொன்னார்.
ம்.
நீங்கள் சொன்னது என்ன பையன் போட்டீங்க?
ம்.
பிக்காளி பையில தூக்கிட்டு தே பையன்னு போடுறீங்க. நான் வெளிப்படையாக சொல்லிடுறேனே என்ன நடந்துச்சு என்ன போட்டிருக்காங்கன்ட்டு.
ம்.
அப்போது கலைஞர் சொன்ன வார்த்தை எந்த அளவுக்கு மோசமாக பேசியிருக்கிறாரு, உதயநிதி என்ன பேசியிருக்காரு, முதலமைச்சர் சசிகலாவையும் எடப்பாடியும் குறித்து என்ன வார்த்தை பேசியிருக்கிறார், அவர்களுடைய உறவை எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசியிருக்காருன்னு விஷயம்லாம் இருக்குது.
ம்.
இப்போ அதெல்லாம் பூதாகரமாக்காமல் அவங்க கிடக்கிறான் பிக்காளி பையன் சொன்ன வார்த்தையை நீங்கள் வந்து அவங்க கிடக்கிறான் தே பையன் சொல்கிற வார்த்தை மாதிரி போட்டு சீமான் இப்படி பேசிவிட்டார், பெண் முன்னாடி இப்படி பேசிவிட்டார்னு இவ்வளவு கேவலமாக போட்டு ஒரு அஜெண்டா பேஸில் செட் பண்ணி கொண்டு போகிறதே ஞானசேகர் வழக்கை மீண்டும் வந்து மெயின் ஸ்ட்ரீமில் வந்துருச்சு. அதை மடைமாற்றன்றதுக்காக செய்யப்படக்கூடிய அஜெண்டா. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும்.
ம்.
யார் அந்த சார் கிடையாது, யார் அந்த சார்கள். ஏன்னா காவல்துறையோடு அவன் இவ்வளோ இணக்கமாக இருக்கும் பொழுது எந்த வீட்டில் பூந்து வேணால் எந்த பொம்பளை வேணால் தூக்குவானுங்க நாளைக்கு.
ம்.
கேட்டால் காவல்துறையே உறுதுணையாக இருக்குது. ஆட்சி நடத்தக்கூடிய நபர் கூட அவன் ரொம்ப இணக்கமாக இருக்கிறான். யாரை வேணால் பலி கொடுப்பானும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கோங்க சார், நிச்சயமாக அந்த விசாரணை வழக்குக்குள்ளே மாசு வருவார். எதன் அடிப்படையில் வருவார்? அக்யூஸ்டு 3 வாட்டி குண்டாஸ் வாங்கின ஒருத்தன், துப்பாக்கி வச்சிருந்த ஒருத்தனை வந்து நீங்கள் கூட வச்சு சுற்றிருக்கீங்க, ஏன் சுற்றுனீங்க அப்படின்னு ஒரு விசாரணை வழக்குக்குள்ளே வராங்க. கூடுதலாக ஒரு தகவலோடு முடிச்சுக்கலாம். 20 பெண்கள் பாதிக்கப்பட்டதாக காணொலி இருக்குல்ல, அந்த 20 பெண்களிடம் தனிப்பட்ட முறையில் நடத்தக்கூடிய விசாரணையில் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னவாக இருக்கும்னாக்கா, நேரடியாக உன்னை போய் இன்னொரு ஆணோட இணங்க சொல்லியிருக்கிறாங்க. Which means அவனோடு போய் நீங்கள் இணங்கி ஒரு நாள் முழுக்க அவங்க கூட இருக்கணும், உடல் ரீதியான தேவையை பூர்த்தி பண்ணி வைக்கணும் அனுப்பியிருக்காங்கல்ல, அவங்க தான் டைரக்ட் ஐ விட்னஸ். யாரோட உங்களை போய் இணங்க சொன்னாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவங்க வாயை திறக்கும் போது உங்களுக்கு தெரியும். அது யாராக வேணா இருக்கலாம், எந்த கட்சியாக வேணா இருக்கலாம், எம்எல்ஏவாக இருக்கலாம், எம்பியாக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம்.
ம்.
டைரக்ட் ஐ விட்னஸ். அப்போ இந்த விஷயம் எவ்வளோ பெரிய பூதாகரமாக போகும், எத்தனை சார்கள் மாட்டுவார்கள் உங்களுக்கு தெரியுது. இவங்களை சார்கள்னு சொல்லக்கூடாது, பொறுக்கி பயலுங்க.
ம்.
அவன் என்ன பதவியில் இருந்தாலும் எவ்வளோ பேர் மாட்டுவான்றதுக்கான யதார்த்த உண்மை வடிவம் வந்து கொண்டிருக்கிறது. இது பூதாகரம் ஆகிவிடக்கூடாதுன்னா இப்படி கேவலமான விஷயத்தை மடைமாற்றி இதன் மூலமாக போராட்டத்திற்கு ஆள் அனுப்புறது, மடைமாற்றுறது, ஒரு அரசு நாடகம் நடத்துறது, இதை குறித்து டிபேட் தேவையா? நான் சார் ஒரே ஒரு விஷயம் நான் சார், இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எவனுமே யோக்கியம் கிடையாது. நீங்கள் பெரியார்லேருந்து யாரை வேணால் எடுத்துக்கங்க, மனிதனாக பிறந்தவன் எல்லோரும் புனிதர்கள் கிடையாது, யோக்கியம் கிடையாது.
ரெண்டு ஃபேஸ் எப்பயுமே ஒரு மனுஷனுக்கு இருக்கும். ஒரு மனுஷன் பேசும்போது நல்லதும் பேசியிருப்பான், கெட்டதும் பேசியிருப்பான். அதை எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. நல்லது மட்டுமே பேசுவதற்கு அவர்கள் இறை தூதர்கள் அல்ல. அப்போ வெறும் அவர் வந்து நல்லது பேசுனதை விட்டுட்டு கெட்டது பேசுனதை எடுத்து நீங்கள் உட்காந்து பேசி ஒரு அரசியலை வந்து பூதாகரமாக்கி கொண்டு போறீங்கன்னாக்கா இதன் மூலமாக ஒரு அரசியல் தேவைப்படுகிறது. இன்றைக்கு இந்த வழக்கை மடைமாற்றணும், மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்காக பெரும் முக்கிய புள்ளிகளுக்காக திட்டமிட்டு மடைமாற்றப்படக்கூடிய விஷயம் இவ்வளவுதான். ஸோ இதனால வந்து இதை எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
எதை பேசணுமோ அதை ஊடக தர்மத்தோடு பேசணும். பேச தவறுனீங்கனாக்கா காலம் ஒரு நபரை கொண்டு வந்து நிப்பாட்டி பேச வைக்கும்.
ம்.
பார்ப்பீங்க.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ராசா.